எந்த அணி இந்த முறை கிண்ணத்தை தூக்கும்?
வெற்றி பெறுகிற அணி கிண்ணத்தை தூக்கும்.
அணிகள் எந்தெந்த இடங்களை அடையும்?
எல்லா அணிகளும் கிரிக்கெட் முடிய அந்த இடத்துக்கு போய் அடையும்.
நாணய சுழற்சியில வென்றால் அவங்க.
அம்பையா
வணக்கம் அண்ணன் Aloysius sir, welcome.
Cricket ரசிக பெருமக்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள்.
Okay, play off சுற்றுக்கு நான்கு முக்கியமான அணிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. Punjab Kings, Royal Challengers Bangalore, Mumbai Indians, Gujarat Titans ஆகிய அணிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. நான்கு அணிகளிலும் எந்த அணி இந்த முறை கிண்ணத்தை தூக்கும் என்று சொல்லி நீங்கள் கருதுகின்றீர்கள்?
வெற்றி பெறுகிற அணி கிண்ணத்தை தூக்கும்.
இப்ப ரசிகர்கள் எதிர்பார்க்கிற என்னன்னு சொன்னா, எந்த அணி கட்டாயம் வெல்லும் வெல்லும் எந்த அணி இறுதிப் போட்டியில வெல்லும் என்றதான் எதிர்பார்க்கணும்.
நாலு அணியிலே ஒரு அணி கட்டாயம் வெல்லும் சார்.
அது இல்ல சார், இப்ப இந்த அணிகள் எந்தெந்த இடங்களை அடையும்?
எல்லா அணிகளும் கிரிக்கெட் முடிய அந்த இடத்துக்கு போய் அடையும். மும்பை அணி மும்பை அடையும், பஞ்சாப் அணி பஞ்சாபை அடையும், குஜராத் அணி குஜராத் போய் அடையும், ரோயல் அணி பெங்களூரை போய் அடையும்.
நாலு அணிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல எந்த அணிகள் இறுதிப் போட்டியில விளையாடும் சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கறீங்க கூட?
என்ன சார் இது என்ன ரெண்டு அணிகள் இறுதிப் போட்டியில விளையாடும்?
சார், இந்த கிரிக்கெட்ல வந்து நாணய சுழற்சி நாணய சுழற்சி என்பது வெற்றியை தீர்மானிக்கும்னு சொல்றாங்க. அப்ப அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க சார்?
அதெல்லாம் போய் சார், நானே சுழற்சி வெற்றியை தீர்மானிக்கிறேன். அதன் விளையாட்டு தான் வெற்றியை தீர்மானிக்கிறது. கடைசியா நாணயத்தை எடுத்து அம்பைய பொக்கெட்டுகள் வச்சுன்னு போறது அவ்வளவுதான்.
அப்ப அவர் தான் வெற்றி. நாணய சுழற்சியில அப்ப நாணய சுழற்சியில வென்றால் அவங்க
ஓ, அவருக்கு தான் வெற்றி. அம்பையா.
இந்த இறுதிப் போட்டியில வந்து நிறைய ரசிகர்கள் வருகிறோம்.
ஆம்
சிலோட மழை வந்து குறுக்கிட்டு இருக்கும். மழை வந்து குறுக்கிட்டா மச் நிப்பாட்ட வேண்டி வரும். அப்ப அப்படியான சந்தர்ப்பங்கள்ல வந்து என்ன செய்யலாம் சார்? அப்ப அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார் சார் இவ்வளவு ரசிகர் மாதிரி காசு கட்டு உள்ளுக்கு வாராங்க பார்க்கறதுக்கு.
ஆமா,
அப்ப அவங்கள நாங்க குழப்பக்கூடாது. அப்ப நாங்கள் மழையை பற்றி பார்க்கல. அது மழையை கவர் பண்றதுக்கு ரெயின் கோட்டை போடலாம், மேலே கெப் அடிக்கலாம், மேலே ஹெல்மெட் அடிக்கலாம், ஏதாவது ஒரு செய்து மேட்ச் நடத்தணும்.
நடத்தி கொண்டிருக்கோம்.
ஓ, நடத்தி கொண்டிருக்கணும், ஏமாத்தக்கூடாது.
ரசிகர்களை ஏமாற்றக்கூடாது. இறுதிப் போட்டியில வந்து ரெண்டு அணி கட்டாயம் வரப்போகுது.
ஓம்
எவ்வளவு ஓட்டங்கள் எவ்வளவு ஓட்டங்கள் குவிக்கப்படும் சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க சார்?
சார், கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபதுக்கும் எழுநூத்தி நாற்பதுக்கும் இடையில வரும் சார்.
என்ன சார் அவ்வளவு அவ்வளவு ரன் சார்?
ஓம் சார். ஓ ஓ
வரலாறு கிரிக்கெட் வரலாறுலயே அப்படி ரன் ரேட் அடிச்சதே இல்லையே சார்.
என்னண்டா சார், ஒரு ஓவர்ல ஆறு போல், அப்ப இருபது ஓவர், இருபது ஓவர்னா ஆறு தடவை இருபது நூத்தி இருபது.
அப்படியா? ஓ, நூற்றி இருபது கோல் போடப்படுமோ?
ஒரு போல்ல ஒரு சிக்ஸர் அடிக்கலாம்.
எஸ்,
நூத்தி இருபது போல் போடப்பட போகுது.
ஆமா,
அப்ப ஆறு தடவை நூத்தி இருபது எழுநூத்தி இருபது.
எழுநூற்றி இருபது.
போல் ஒயிட் போல் அப்படின்னு சொல்லி ஒரு இருபது போல் அடிப்பாங்க, சரியா? அப்ப அதோட எழுநூத்தி இருபதும் இருபதும் கிட்டத்தட்ட எழுநூத்தி நாற்பது வரும். ஆம் சார்.
ஆமா, என்னடா டி டுவெண்ட்டி மேட்சோ இல்லாட்டி டெஸ்ட் மேட்சோ? கடவுளே.
நாங்கள் ஆம் சார்,
இந்த விஷயத்துக்கு வாரம் என்னன்னு சொன்னால், இப்ப இந்த நான்கு அணிகளுடையும் பலம் பலவீனத்தை பற்றி நீங்கள் இந்த ரசிகர்களுக்கு சொல்லுங்க சார்.
ஆம் ஓம் சார், ஓகே. ஒவ்வொரு அணியிலையும் போலர் இருப்பார், பேட்ஸ்மேன் இருப்பார், ஃபீல்டர் இருப்பார். இதெல்லாம் பலம்.
என்ன சார் இந்த கிரிக்கெட்ல வந்து போலர் பேட்டர் ஃபீல்டர் தவிர வேற யாரு சார் இருக்க போறாங்க சார்? ஓகே, அப்ப அந்த நாலு அணியிலையும் வந்து என்ன பலவீனம் இருக்கு சார், அதை சொல்லுங்க சார்.
நோ பால் போடுவாங்க, ஒயிட் பால் போடுவாங்க, கை பிடிக்க மிஸ் பண்ணுவாங்க, அடிக்கல விக்கெட் விழும் பேட்பட்டு, இதெல்லாம் சொன்ன பலவீனங்கள்.
இந்த ஆய்வாளர் நீ ஓய்வாளர்.
ஆம்
இந்த ரசிகர்கள் கட்டாயம் எதிர்பார்க்கிறேன்னு சொன்னா, இந்த ஆய்வு நிகழ்ச்சியில வந்து கட்டாயம் எதிர்பார்க்கிறேன் என்னன்னு சொன்னால், இந்த இறுதிப் போட்டியில எந்த அணி வெல்லும் என்னதான் கட்டாயம் எதிர்பார்க்கிறோம்.
ஆம் ஆம்
அதை நீங்களும் உங்களோட உண்மையான ஒரு அனுபவம் ஆய்வின் ஊடாக வந்து எந்த அணி வெல்லும் வந்து ரசிகர்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னால் அது நல்ல ஒரு எதிர்பார்ப்பா இருக்கும் சார்.
ஆம் சார், அது சிம்பிள். நீங்கள் அஞ்சுல ஒன்றை தொடங்குங்கோ.
சார் என்ன சார் நாலு டீம் தானே விளையாடுது, நீங்க அஞ்சு அஞ்சு ஒண்ணு தொட சொல்லி கேட்குறீங்க சார்?
நீங்கள் அஞ்சுல ஒன்றை தொடங்க சார்.
என்னப்பா புதுசா கிடக்கு இது?
எப்படி?
இது சார்.
ஆ ரைட், ஓகே. நாலில் ஒன்று கட்டாயம் கிண்ணத்தை கைப்பற்றுது சார். என்னென்றால் நாளையும் நாலு டீமுக்கு நினைக்கிறான் சார்.
ஓ,
அந்த அஞ்சாவதுல நாலு டீம் வெல்லும் தான் நினைக்கிறான். இப்ப நீங்கள் அஞ்சாவது தான் சொல்லிட்டீங்க. அப்ப நாலு ஒன்று தான் சார் வெல்லும்.
இதுல வந்து உண்மையா எனக்கும் திருப்தி இல்லை, ரசிகர்களுக்கும் இதுல எந்த வித திருப்தியும் வராது.
ஆம்
நீங்க வந்து ஒரு ஆய்வாளர் என்ற ரீதியில தான் உங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், சரிதானே?
ஆம்.
நீண்ட கால அனுபவம் உள்ள ஒரு ஆள் தான் நாங்கள் இங்க கொண்டு வந்திருக்கோம். ஆகவே நீங்கள் இந்த ரசிகர்களுக்கு வந்து எந்த அணி வெல்லுமென்றதை உறுதியா சொல்லுவோம். அதுக்கு கூட வேற டெக்னிக் என்னதை பாவிச்சு கட்டாயம் சொல்லுங்க சார். எந்த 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 அணி வெல்லுமென்னு சொல்லுங்க சார்.
நான் ஒரு டெக்னிக்கல் ஒன்று வச்சுக்கிறேன்.
ஓ
இது பாரம்பரியமா அந்த காலம் தொடக்கம் செய்து கொண்டு வாரது.
ஓகே, அது செய்யுங்க.
இது இதைத்தான் நான் இப்ப இறுதி ஆயுதமாக பாவிக்க போறேன். நாலு திசையிலே நாலு அணி நிக்குதுன்னு நான் நினைச்சிட்டேன்.
ஓகே,
இந்த பக்கம் எச்சில் கூட பறந்தபடியால் சார் இந்த டீம் தான் வெல்லும்.
போங்கய்யா, உங்களோட ஆய்வு நீங்களும் உங்களோட சளிக்கும் போது மேல தான் இருங்க. போங்க. சி.